சீக்கிரமா வந்து குளிங்களேன், ரோஷினியை ஸ்கூல்ல கொண்டு விடணும்ல. கோகிலா குரல் கொடுத்தாள். ரோஷினியோடு உட்கார்ந்திருந்தான் பாலாஜி. ரோஷினிக்கு கணக்கு வராது. பக்கத்தில் உட்கார்ந்து சொல்லிக் கொடுக்க வேண்டும். ரோஷினியையும் கூட்டு வாங்க, மேத்ஸ் பண்ணிட்டு இருக்கா, கொஞ்சம் வெயிட் பண்ணு. சுடுதண்ணி படிச்சு வச்சுட்டேன், ஆறி போயிடும். அவளை குளிப்பாட்டி விட்டுட்டு நீங்களும் சீக்கிரம் குளிங்கோ. குளிச்சுட்டு என்ன செய்ய, யாரையாவது போய் பார்க்கணும். அக்கவுண்ட்ஸ்ல பன்னெண்டு வருஷம் சர்வீஸ், எந்த கணக்க எப்படி மாத்த முடியும் எல்லாத்துலயும் நான் சூரன். எனக்கு வேலை கொடுங்கோன்னு கெஞ்சணும். உனக்கு மேல நான் சூரன் போடான்னு அவ சொல்லிடலாம். இன்னும் குளிக்க போலையா? ரூமில் எட்டி பார்த்தாள் கோகிலா. இவன் தலை நிமிர்ந்தான். போறேன் இரு. என்ன என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கவே மாட்டலா? நீங்களும் அவளும் குளிச்சு துணிய போட்டா தானே நான் வாஷிங் மிஷினை போட்டுட்டு கிளம்ப சரியா இருக்கும். மணி வேற ஓடிண்டே இருக்கு. என்ன மனுஷனோ. ஆமா, இப்ப குளிச்சுட்டு என்னத்த பண்ண போறேன்? ஒன்னும் பண்ண போறல்லதுங்கிறதுக்காக இப்படியே உட்கார்ந்துட்டு இருப்பேளா? அப்போ உங்க துணியை நீங்க தான் தோச்சுக்கணும். அசந்தர்ப்பமாய் வார்த்தை வந்து விழுந்து விட்டது. எரிச்சல், இரண்டரை மாத எரிச்சல், கூடவே காலை அவசரமும் இணைந்து விட்டது. லக்ஷ்மியை வேலையிலிருந்து நிறுத்திவிட்டதிலிருந்து எரிச்சல் இன்னும் அதிகமானது. லக்ஷ்மி ஒரு பெரிய துணையை. துணி, பாத்திரம், மொசைக் தொடைத்தல் எல்லாம் அவள் டிபார்ட்மெண்ட். ஒரே சம்பளம் மட்டும் என்றான போது அவள் நிறுத்தப்பட்டாள். நம்ம ரெண்டு பேருமே செஞ்சுப்போம். அடுத்த வேலை கிடைச்சு செட்டில் ஆன உடனே திருப்பியும் அவளை கூட்டுக்கலாம். பாலாஜி சொன்னதுதான் நியாயமாகப்பட்டது. Paper, O T T charges, cable T V போன்ற எக்ஸ்ட்ரா செலவு கட்டுப்பாட்டில் இதுவும் ஒரு அங்கமானது. அம்மா பவுடர் போடு. ரோஷினி துண்டை கட்டிக்கொண்டு நின்றாள். குளிச்சா சடி கண்ணு, அப்பா குளிக்கிறாரோ? ம். பவுடர் போட்டு ஸ்கூல் கவனை மாட்டிவிட்டாள். அப்புறம் வேலை சரசரவென்று பறக்க துவங்கியது. பாலாஜி எதுவுமே பேசவில்லை. ரோஷினியை ஸ்கூலில் விட்டு திரும்பினான். கோகிலா ஸ்கூல் டீச்சராக வேலை செய்கிறாள். அவள் அறக்க பறக்க ஓடுவதையும் பார்த்து கொண்டிருந்தான். எதுவும் சொல்லவில்லை. எரிச்சலின் உச்சக்கட்டத்தில் உத்தரத்தை பார்த்து படுத்து கொண்டான். எல்லா நாளும் போலவே அன்றும் ஓடி வந்து பஸ்ஸில் ஏறினாள் கோகிலா. நெரிசல் அவ்வளவாக இல்லை. இன்னும் ஒன்றிரண்டு ஸ்டாப்பிங்குக்கு பிறகு சீட் கிடைத்தாலும் கிடைக்கலாம்.
கம்பியோரம் சாய்ந்து கொண்டாள். மீண்டும் பாலாஜி ஞாபகமே வந்தது. எல்லாம் திமிர், வேகம். கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்கிறது என்கிற எண்ணம் இருந்தால் பவ்யம் வந்திருக்கும், சண்டை வந்திருக்காது. பன்னிரண்டு வருட வேலையை விட்டுவிட்டு வந்திருக்க தோன்றாது. அப்படி தோணுச்சுன்னா என்ன அர்த்தம்? திமிருங்கிறத தவிர வேலை கிடைக்காமலா போயிடும். அதுவும் என் பன்னெண்டு வருஷ சர்வீஸ் சாமர்த்தியத்துக்கு என்கிற ஆணவ பேச்சு. சரியான தொட்டா சிணுங்கி. எப்படி பன்னெண்டு வருஷம் ஒரே கம்பெனில இப்படி குப்பை கொட்டினார் என்கிறதே ஆச்சரியம்தான். செய்யும் வேலையே பிடிக்காம தான் இருந்தார். சரியான வாய்ப்புக்காக காத்திருந்தார்னு தான் தோன்றது. எந்த அலுவலகத்துல தான் பிரச்சனை இல்லாம இருக்கு. ஆனா எல்லாமே இவரை பொறுத்த வரைக்கும் பூதாகரமானது. அதை விட தான் தான் புத்திசாலிங்கிற நினப்பு வேற. ராகவன் உருவில் பாலாஜிக்கு வாய்ப்பு வந்தது. சண்டை போட்டுவிட்டு டைப் பண்ணி ரெசிக்னேஷனை கொடுத்துவிட்டு வந்துவிட்டார். திறமை இருக்கிறவனுக்கு எங்க போனாலும் வேலை உண்டுமா? பாரு, எம்டிஏ என் பின்னாடி ஓடி வரானா இல்லையான்னு. யாருமே வரவில்லை. வீணான சண்டை என்றுதான் வழியில் பார்த்த அவர் ஆபீஸ் கொலீக் கௌரி சொன்னாள். இவர் ஏதோ செலவுகளை வேற வேற என்ட்ரியா மாத்தி போட ராகவன் கேள்வி கேட்க திமிராய் பதில். இத இப்படித்தான் அக்கௌண்ட் பண்ணணும்னு கூட தெரியாதவனை எல்லாம் அக்கௌண்ட்ஸ்ல போட்டா உருப்பிடுமா கம்பெனி? கம்பெனி ராகவன் பக்கம்தான் நின்றது. பெரிய தவறை கண்டுபிடித்து விட்டதாக கூட அலுவலகத்தில் பாராட்டினார்களாம். இருக்கலாம். இவர் செய்வது பலதும் எல்லா நேரமும் சரியா இருப்பதில்லை. குறைந்தபட்சம் சண்டை போடாமல் இருந்திருக்கலாம். அம்மா ஐயா என்று காலில் விழுந்தாலாவது வேறு துணை நிறுவனங்களுக்கு மாற்றிக் கொண்டு போயிருக்கலாம். எம்டிக்கும் பாலாஜி மேல் நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை. பஸ்ஸின் இறங்குபடியிடம் போய் நின்று கொண்டாள். அடுத்த ஸ்டாப்பில் இறங்க வேண்டும். இன்னும் பதினைந்து நிமிடம் இருக்கிறது. இன்று சீக்கிரமாகத்தான் வந்துவிட்டோம் போல என நினைத்து கொண்டாள். என்னம்மா எப்படி இருக்க? திரும்பி பார்த்தாள். ராகவன், பாலாஜியின் பழைய மேனேஜர். ஒன்றிரண்டு முறை வீட்டுக்கும் வந்திருக்கிறார். ஞாபகம் இருந்தது. நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி சார் இந்த பஸ்ல? இங்க ஒரு கிரகப்பிரவேசம், அவசரமா போயின்னு இருக்கேன். சந்தோஷமா இருந்தது. பழையதையெல்லாம் நினைவில் வைத்துக் கொள்ளாமல் சரளமாய் பேசுகிறார். இப்படி ஒரு மனுஷனோடவா இவர் சண்டை போடுவார்?
பஸ் நிற்க ராகவனும் இறங்கினார். எப்படி இருக்கார் உங்க ஹஸ்பண்ட்? மெல்ல சிரித்தாள். என்ன சொல்வது, அக்கறையோடு விசாரிக்கிறார். வீட்டுல தான் சார் இருக்கார். வேற வேலை எதுவுமே கிடைக்கலையா? இல்லை என தலையாட்டினாள். அப்போ நீ தான் பாரம் சுமக்கிறியா? தலையாட்டினாள். கஷ்டம்தான், எனக்கு ஒன்னும் மனசுல இல்லைன்னு வச்சுக்கோ. காஃபி சாப்பிடலாமா? மணி பார்த்தாள். நேரம் இருக்கோ இல்லையோ, போலமன்னோ? போகலாம், அவசரம் இல்லை. லேட்டானால் ஹெச்எம்மிடம் சொல்லிக் கொள்ளலாம். முதல் பீரியடும் இல்லை. மின்விசிறிக்கு கீழே ஒரு ஹோட்டலில் அமர்ந்து கொண்டார்கள். காஃபி போதுமென்றாள் கோகிலா. வருத்தமா தான் இருக்கும், என்ன பண்றது, பெரியவாளுக்கு மரியாதை கொடுக்கணும்னு தெரியணும். ஆபீஸ் முழுக்க சண்டைதாம்மா. எவனாவது இவனை நல்லவன்னு சொல்ல சொல்லு பார்க்கலாம். காஃபி வந்தது. குடிக்க துவங்கினார்கள். நான் ஒன்னும் பெருசா கேட்டுள்ளம்மா, ஏண்டாப்பா இப்படி மாத்தி மாத்தி என்ட்ரி போட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் வேலையெல்லாம் பண்றேன்னு சண்டைக்கு வந்துட்டான். அவர் செய்திருப்பார். காஃபி டம்ளரை கீழே வைத்தாள். சண்டை போடாம இருந்தாலாவது ஏதாவது பண்ணலாம். இப்பவும் ஒன்னும் குழி குடிமுழுகி போயிடல. என்னை வந்து பார்க்க சொல்லேன். இந்த கம்பெனி இல்லைன்னா ஆயிரம் கம்பெனி. நான் சொல்றேன், உன்னை பாக்குறச்சவே எனக்கு கஷ்டமானா இருக்கு. என்னம்மா இருந்தவா, இழைச்சு போனாப்ல இருக்கியே, சரியா சாப்பிடுறது இல்லையோ? தன் அப்பா கூட இவ்வளவு அன்பாய் கேட்டதில்லை. கண்ணோரம் நீர் திரண்டு விட்டது. கட்டுப்படுத்தி கொண்டாள். அழாதம்மா, அவன் நல்ல டேலண்டட் ஆள் தான். என்கிட்ட அனுப்பி வை திரும்பியும், நான் சொல்றேன் என்ன பண்ணலாம்னு. வீணா மனசை போட்டு குழப்பிக்காத, நான் இருக்கேன் இல்லையோ. அவரிடம் சரி என்கிற ஒற்றை வார்த்தை சொல்லிவிட்டு பள்ளிக்கூடத்தை அடைந்தாள் கோகிலா. பள்ளிக்கூடம் நெருங்கும் நேரத்தில் சரியாக அம்மாவிடம் இருந்து போன். அம்மா என்ன கேட்கப் போகிறாள் என தெரியும் கோகிலாவிற்கு. அவள் ஆரம்பிக்கும் முன்னையே, அம்மா ஸ்கூல் எண்ட வந்துட்டேன், வேற காரியம் இருந்தா அவசரமா இருந்தா சொல்லு, அவருக்கு இன்னும் ஒன்னும் கிடைக்கல, சும்மா நொய் நொய்ங்காத என இருக்கும் எரிச்சலை எல்லாம் ஒரு சேர கொட்டவே அவள் அம்மாவும் சரிடி அப்புறம் பேசுறேன் என வைத்து விட்டாள். ஸ்கூலில் அரை நாள் முடிந்து லஞ்ச் பாக்ஸை திறந்ததும், என்ன மிஸ், உங்க ஹஸ்பண்ட் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாரா? ஜோதி டீச்சர். டிஃபன் பாக்ஸிலிருந்து கோகிலா தலையை நிமிர்த்தினாள். இன்னும் ஃபைனான்ஸ் செட்டில் ஆகல, ரெண்டு மாசத்துக்கு மேல ஆகுதுல்ல? வெறுமனே தலையாட்டினாள். மரியாதைக்காக சொன்ன பொய். பிசினஸ் ஆரம்பிக்க போகிறார், அதனால் தான் வேலையை விட்டு விட்டார். மேலே மேலே இப்போது பொய்யை தொடர வேண்டும். எங்க ரிலேட்டிவ் ஒருத்தர் இருக்காருங்க, அவரு ஃபைனான்ஸ் வாங்கி தர மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரு, அவரை வேணா வர சொல்லட்டுங்களா?
இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ இருக்கும்? நமக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. சும்மா வீட்டுக்கு வருவாரு. எங்க வீட்டுக்காரரு பக்க சொந்தம், நல்ல மனுஷன். இல்ல இப்போல்லாம் வட்டி நிறைய கேக்குறாங்க, அதான் பிரச்சனை. இவர் கூட ரெண்டு மூணு முறை கான்டாக்ட் பண்ணி பார்த்தாரு. அப்புறம் இப்போ பேங்க்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. எவ்வளவு சரளமான பொய்கள்! வெட்கமாக இருந்தது கோகிலாவுக்கு. பரிதாபமாக இருந்தது தன்னிலை. இவ்வளவு தாழும் தன்னிலை என்று அவள் நினைத்ததே இல்லை. வேலையை விட்டு வந்தவுடன் என்னவோ மறுமாசமே வேறொரு வேலை கிடைத்துவிடும் போலத்தான் பேசினார். அவ்வளவு சுலபமில்லை அது என்பது போக போகத்தான் தெரிந்தது. சோசியல் மீடியாக்களில் தேடினார். தன் திறமையையும் அனுபவத்தையும் பயன்படுத்தி கொள்ளும்படி அப்ளை செய்து கொண்டுதான் இருந்தார். Apply apply, no reply. யாரும் பதில் போடவே இல்லை. ஒரு பேச்சுக்கு கூட இன்டர்வியூ என்று கூட வரவில்லை. அதுதான் இப்போதைய நிலைமை. ஆனால் அவரால் அதை ஏற்க முடியவில்லை. யார் வெற்றிலை பாக்கு வைத்து அழைப்பார்கள் சண்டைக்காரனை? வேறு வழியே இல்லை. சண்டைக்காரனே சாட்சிக்காரன், வேற வழி? ராகவனைத்தான் போய் பார்க்க சொல்ல வேண்டும். நிச்சயம் முரண்டு பிடிப்பார், சமாளித்து விடலாம். நிலைமையை சொல்லி இரண்டரை மாத வெறுமை நிச்சயம் மனதை மாற்றி இருக்கும். மாறவில்லை என்றால்? இல்லை, மாற்றியே ஆக வேண்டும். இனி இந்த பொய்கள் அவமானங்கள் எல்லாம் தாங்க முடியாது. இதைத்தான் முதலில் சொல்ல வேண்டும். வேறு வார்த்தை இல்லை. வாழ்வதற்கு மானம் முக்கியம். அதற்கு சொந்த வேலை, சம்பளம், கௌரவம் அவசியம். நாலு பேர் மதிப்பது அவசியம். கோபங்களை மூட்டை கட்டு, பவ்யம் பழகு. ராகவனை போய் பார் என்று சொல்லி அழுதேனும் சாதித்து விட வேண்டும். எண்ணெய் கத்திரிக்காய் வாங்கி கொண்டாள். எண்ணெயில் வாட்டி துவையல் பாலாஜிக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அங்கே இருந்துதான் விஷயத்தை ஆரம்பிக்க வேண்டும். ரங்கநாதன் தெரு கூட்டத்தில் ரொம்பி வழிந்து கொண்டிருந்தது. ரோஷனிக்கு ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கி கொண்டாள். கூட்ட இடிகளை சமாளித்தபடி நடக்கத் துவங்கினாள். என்ன ஆனாலும் பரவாயில்லை, குடும்பத்துக்காக விட்டு கொடுங்கோ என்று கெஞ்சி கேட்க வேண்டியதுதான். ஏய், பார்த்து போக மாட்ட? விகாரமாய் குரல் வரவே அரண்டு போய் சட்டென நின்றாள். திரும்பி பார்த்தால் மெய்யப்பன். ஐயோ நீங்களாமா, சாரி யாரோன்னு. கணவனின் பழைய ஆபீஸ் பியூன் சைக்கிளில் இருந்து இறங்கினான். ஐயா எப்படிமா இருக்காரு? பாப்பா நல்லா இருக்குதா? மெல்ல புன்னகைத்தாள். கூடவே நடக்க துவங்கினான். வேற ஏதும் வேலைக்கு போறாருங்களா? ஐயோ இவனுக்குமா பதில் சொல்லணும் என மனதில் வெதும்பினாள் கோகிலா.
பார்த்துக்கிட்டே இருக்காரு. காலையில ஸ்கூல் போகும்போது ராகவன் சார பாத்தீங்களா? மெல்ல சிரித்தான். ஆமா என்றவளுக்கு என்னவோ போல் இருந்தது. ஹோட்டலுக்கெல்லாம் போனீங்களா? ஆமா, அதுக்கு என்ன? இல்ல, ராகவன் சாரு சொன்னாரு. மறுபடி இழித்தான். ஆபீஸ் ஃபுல்லா அதாம்மா பேச்சு இன்னைக்கு. கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் வருவீங்கன்னு. அவளின் தவறு சட்டென கோகிலாவுக்கு உரைத்தது. வேறு ஏதோ அர்த்தமல்லவா இதற்கு? கோபம் கொப்பளித்தது. எவன்டா சொன்னது? அவளின் இடி போன்ற கேள்வியை மெய்யப்பன் எதிர்பார்க்கவில்லை. மெய்யப்பன் திகைத்தான். கோகிலா கண்கள் கலங்குவது என்னவோ போல் தோன்றியது. ராகவன் சார்தாம்மா, அவருதான் எல்லார்கிட்டையும் சொன்னாரு. அவரை உங்களுக்கு நல்ல பழக்கமா, சிரிச்சு சிரிச்சு பேசுவீங்களாம். நான் கூப்பிட்டா எங்க வேணும்னாலும் வராளா இல்லையான்னு பாருடான்னு சொல்லிட்டு இருந்தாருமா. அதிர்ச்சியாய் இருந்தது. ஜீரணிக்க முடியவில்லை. தொண்டையை துக்கம் இறுக்கியது. மயக்கமாக வந்தது. முன்ன இது போல சொல்லி தகராறு ஆய்தாம்மா உங்க சாரே ரிசைன் பண்ணாரு. தெரியாதுங்களா உங்களுக்கு? மற்றும் ஒரு அதிர்ச்சி. இரண்டரை மாதமாய் இதை சொல்லாமலா புழுங்கிக் கொண்டிருக்கிறார்? கணவனை நினைத்து கண்ணீர் வழிய துவங்கியது. இந்த முறை அதை அவளால் கட்டுப்படுத்த முடியவில்லை. ராகவனை போய் பார்க்கும்படி கெஞ்ச வேண்டிய அவசியம் அங்கே அற்றுப்போனது. காலம் அவர்களுக்கு சரியான நேரம் அமைந்த போது நல்ல வேலை வாய்ப்பை கௌரவமாக அமைத்துக் கொடுத்தது.